அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம வீடியோவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப பரபரப்பான ஒரு கிரிக்கெட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐபிஎல் தொடரில் 2025வது ஆண்டு சீசனில் ஒரு வினோதமான விஷயம் நடைபெற்றிருக்குங்க. பொதுவாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தங்களுடைய சொந்த மைதானமான சேப்பாக்கத்தில் பெரும்பாலும் தோல்வியை தழுவாது. 7 போட்டிகள் நடைபெறுது அப்படின்னாலும் அதில் குறைந்தபட்சம் 6 போட்டிகளாவது சிஎஸ்கே வெற்றி பெற்றுவிடும். இதனால தான் ஆர்சிபி, டெல்லி அணிகள் எல்லாம் பல ஆண்டுகளுக்கு பிறகு இந்த முறை சென்னையில் வெற்றி பெற்றிருக்காங்க. இதனால சிஎஸ்கேவின் கோட்டையான சேப்பாக்கம் தகர்க்கப்பட்டிருப்பதாக எதிரணி ரசிகர்கள் விமர்சித்தும் வந்துட்டு இருக்காங்களாம். இதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத தற்போது பார்க்கலாம். சிஎஸ்கே ஆடுகளம் எப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறது தோனி, பிளம்மிங் உள்ளிட்ட வீரர்களுக்கு நன்கு தெரியும். இதற்கு தகுந்தாற்போல தான் சிஎஸ்கே அணி தங்களுடைய வீரர்களை ஏலத்தில் தேர்வு செய்திருக்காங்க. சென்னையில் 7 போட்டிகள் நடைபெறும். இதில் அஸ்வின் உள்பட 3 சுழற்பந்து வீச்சாளர்கள் இருந்தா 7 போட்டிகளுமே சிஎஸ்கே வெற்றி பெற்று விடும் அப்படின்னு எதிர்பார்த்தது தான் சிஎஸ்கே வீரர்களை வாங்கியிருக்காங்க. ஆனால் அதற்கு நேர்மாறாக ஆடுகளம் அமைக்கப்பட்டிருப்பது தான் தோல்விக்கு காரணம் என குற்றச்சாட்டும் எழுந்திருக்கு. இது குறித்த பயிற்சியாளர் பிளம்மிங் முதல் முறையாக தன்னுடைய ஆதங்கத்தை செய்தியாளர் சந்திப்பிலேயே வெளியிட்டிருக்காரு. அதில் சென்னை ஆடுகளம் எவ்வாறு இருக்கும் அப்படின்னு எங்களுக்கு தெரியும், ஆனால் இந்த முறை ஆடுகளம் எப்படி இருக்கிறது எங்களால் புரிந்து கொள்ளவே முடியலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. எங்களுக்கு வழங்கப்படும் வழக்கமான ஆடுகளம் இது இல்லை அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு. இந்த நிலையில அடுத்த சில போட்டிகளில் வேறு ஒரு ஆடுகளம் வழங்கப்பட்டது. அதில் சிஎஸ்கே பேட்டிங் செய்யும் போது ஆடுகளம் மிகவும் தொய்வாகவும், எதிரணி பேட்டிங் செய்யும் போது ஆடுகளம் பேட்டிங்கிற்கு சாதகமாகவும் மாறி இருந்திருக்கு. இதுவும் சிஎஸ்கே குழுவினரை அதிர்ச்சியடைய செய்திருக்கு. இது குறித்து கிரிக்கெட் வர்ணனையாளர் நானி, சிஎஸ்கே அணியில பேட்டிங் சரியில்லை, இதனால சுழற்பந்து வீச்சுக்கு முற்றிலும் சாதகமான ஆடுகளத்தை அமைக்கக்கூடாது, கொஞ்சம் பேட்டிங்கிற்கு சாதகமான ஆடுகளத்தை அமைத்தாதான் சிஎஸ்கே வீரர்களால் ரன்கள் அடிக்க முடியும், இதனை தோனி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் அதன் பிறகு நடத்தப்பட்ட கொல்கத்தாவுக்கு எதிரான போட்டியில மீண்டும் ஒரு மோசமான ஆடுகளம் அமைக்கப்பட்டு அதில் சிஎஸ்கே அணி 103 ரன்களில் ஆட்டம் இழந்திருந்தாங்க. சிஎஸ்கேவை பொறுத்த வரைக்கும் நிலைமை இப்படி இருக்கும்போது ஆனாலும் மற்ற மைதானங்களில் என்ன நடக்கிறது அப்படின்னு தற்போது பார்க்கலாம். மும்பை அணி குஜராத்துக்கு எதிரான போட்டியில் விளையாடும் போது எந்த மாதிரியான ஆடுகளம் அமைக்கப்பட வேண்டும் என்பது குறித்து கேப்டன் சுப்மன் கில், பயிற்சியாளர் உள்ளிட்டோர் அறிவுரைகளை வழங்கியிருந்திருக்காங்க. அதன்படி களிமண் மற்றும் செம்மண் என இரு மண்ணும் கலந்து ஓர் ஆடுகளம் தயாரிக்கப்பட்டிருந்தது. அதில் மும்பை அணி வீரர்கள் தடுமாறினாங்க. இதே போன்று லக்னோ ஆடுகளம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது குறித்து ரிஷப் பந்த் சில அறிவுறுத்தல்களை வெளியிட்டிருக்கிறார். அதன்படி ஆடுகளம் அமைக்கப்பட்டிருந்தது. இதனை பாண்டே வெளிப்படையாகவே சொல்லியிருந்தார்.
சரி, அதுதான் நிலைமை அப்படின்னு பார்த்தா மும்பை வான்கடே மைதானத்தில் நடந்தது தான் ஆச்சரியத்திற்கு மேலே ஆச்சரியம். ஏன்னா மும்பை வான்கடே மைதானம் முற்றிலும் ரன் குவிப்புக்கு சாதகமான ஆடுகளம் என்று அனைவருக்குமே தெரியும். இந்த வகையில் சன்ரைசர்ஸ் அணியில் பலமான பேட்ஸ்மேன்கள் இருக்கிறாங்க. இதனால் சன்ரைசர்ஸ் அணி வான்கடே மைதானத்தில் முதல் முறையாக T20 கிரிக்கெட்டில் 300 ரன்கள் அடிக்கும் என முன்னாள் தென்னாப்பிரிக்க வீரர் ஸ்ட்ரெயின் கணிப்பு ஒன்று வெளியிட்டும் இருந்தார். இந்த நிலையில் பார்த்தோம் அப்படின்னா சிஎஸ்கே அணி சொந்த மண்ணில் அதிக தோல்விகளை சந்தித்து விட்டது. எஞ்சியிருக்க 3 போட்டிகளாவது சிஎஸ்கே அணி வெற்றி பெற்று இழந்த மானத்தை சேப்பாக்கம் மைதானத்தில் காப்பாற்றுமா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு.